ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் சேர்த்து செய்கிற இந்த சிக்கன் ஸ்டூ குழம்பு சூப்பராக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பிரெட்டுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கடாயில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண பிறகு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணதை தான் ஆட் பண்ணி வதக்கி விட்றேன். பொன்னரமாக ஆன பிறகு மூணு பழுத்த தக்காளியும் ஆட் பண்ணி வதக்கி விடுங்க. தேவைக்கேற்ற மாதிரி உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணுங்க. இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி சிக்கனை வந்து இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்ல சதப்பத்தா உள்ள கோழி ஒரு கிலோன்னு எடுத்துருக்கிறேங்க. அதை ஆட் பண்ணி இந்த மசாலாலேயே நல்லா சேர்த்து வதக்கின பிறகு கொதிக்கிற தண்ணி தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். எப்பயும் வந்து நீங்கள் மீட் ப்ரோட்டீன் குக் பண்ணும் போது கொதிக்கிற தண்ணியை ஆட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அந்த ப்ரோட்டீன் யூனிஃபார்மாக குக் ஆகி ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கி நான் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பாலோட இந்த குழம்பை கொதிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிளறி இறக்குனா சூப்பர்பான ஸ்டூ குழம்பு ரெடி.